இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கடைசிக்குள்ள நம்ம வந்துட்டோம். இன்னும் சில நாட்களுக்குள்ள இந்த பழைய வருடம் முடிந்து புதிய வருடத்துக்குள்ளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாக கர்த்தருக்கு சித்தமானால் அடி எடுத்து வைக்க இருக்கின்றோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆரம்பிக்கும் போது ஆஹ் நிறைய பேர் என்ன பண்ணிருப்பீங்க, ஆஹ் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருப்பீங்க. இதெல்லாம் செய்யவே கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவீங்க, முடிவு எடுத்திருப்பீங்க. நானும் அப்படிதான் நிறைய என்ன பண்ண நினைச்சோம். ஆனா வந்து நடந்தது வேறையா இருந்திருக்கும். எது எப்படி இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னன்னா, நம்ம Pirambu சேனல்ல எந்த காரணத்தை கொண்டும் ஆயர்களை, அதாவது ஐயர்வாள்களை திட்டவே கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணிருக்கேன், முடிவு எடுத்திருக்கேன். ஆஹ் இது நடக்குமா நடக்காதான்னு தெரியல. ஆஹ் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னில இருந்தே இந்த நிமிஷத்துல இருந்தே இனிமே நான் வந்து சத்தியமா நிச்சயமா ஐயர்வாளை திட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கேன். சரி பார்ப்போம். சத்தியங்கிறது பார்த்தீங்கன்னா இப்ப சக்கரை பொங்கல் மாதிரி ஆயிப்போச்சே. சரி நானும் என்ன பண்ணுவேன், நிச்சயமாக என்ன பண்ணுவேன், அதை கடைபிடிப்பதற்கு முயற்சி செய்கிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஐயர்வாள்ல பாராட்டிடுவோம். இந்த வீடியோவும் ஆஹ் நூத்துக்கு நூறு ஐயர்வாள்களை பற்றி தான். நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் ஐயர்வாள்களை பற்றி ஆஹ் அதாவது இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா என்னுடைய வலைதளத்துல சில தகவல் வந்துருச்சு. பாக்குறதுக்கே அற்புதமா இருந்துச்சு, அருமையா இருந்துச்சு. அதாவது இந்த கோரம்பள்ளம் அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சில் வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆஹ் நிறைய என்ன பண்ணாங்க, நலத்திட்ட உதவிகள் என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. இந்த நலத்திட்ட உதவிகள் கொடுத்த அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன அப்படின்னா, ஆஹ் இதுக்கு முன்னால நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள அந்த ஐயர்மாரெல்லாம் வந்து எங்க நின்னாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒண்ணு போலீஸ் ஸ்டேஷன் மேல கூட்டமா நிற்பாங்க, இல்லாட்டா கலெக்டர் ஆபீஸ் மேல என்ன பண்ணுவாங்க, நின்று கலாட்டா பண்ணுவாங்க, இல்லாட்டா எஸ்பி ஆபீஸ்ல நின்று என்ன பண்ணுவாங்க, ஆஹ் எகிரி எகிரி கத்துவாங்க, இல்லாட்டா என்ன பண்ணுவாங்க, ஜட்ஜுக்கார மறிப்பாங்க, இல்லாட்டா என்ன பண்ணுவாங்க, சண்டைக்கு வருவாங்க. இப்படி இருந்துச்சு. ஆனால் விளையும் பயிர் வந்து முளையிலே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல பாத்தீங்கன்னா இப்ப இந்த புதிய நிர்வாகம் வரப்போகுது. அதனால பாத்தீங்கன்னா ஐயர்வாள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, உண்மையிலே ஆன்மீகத்துக்கு திரும்பி விட்டார்களோ என்று நினைக்க தோன்றுகிற அளவுக்கு பாத்தீங்கன்னா அற்புதமா என்ன பண்ணாங்க, ஒரு பாட்டு பாடினாங்க. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே அப்படிங்கிற பாட்டை பாத்தீங்கன்னா ஐயர்வார்கள் அப்படின்னு அப்படி தேவதூதர்கள் நின்று பாடின மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் லைட்டா பிளே பண்றேன் கேளுங்களேன்.
பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதரை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. பாவங்கள் போக்கவே சாபங்கள் நீக்கவே பூலோகம் வந்தாரையா, மனிதரை மீட்கவே பரலோகம் சேர்க்கவே சிலுவையை சுமந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா. கண்ணீரை துடைத்தாரையா, சந்தோஷம் தந்தாரையா.
எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே, எந்தன் இயேசுவே.
அற்புதமா இருக்குல்ல? சோ இந்த நிகழ்வை நடத்திய அந்த குறிப்பிட்ட ஆயர் பெருமக்கள் அனைவருக்கும், இதை ஒருங்கிணைத்த ஆயர் பெருமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை இதை இதைத்தான் நாங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கோம். நீங்க அப்படின்னு என்ன பண்ணோம், அதாவது ஆண்டவருக்கு அடுத்ததாக ஆலயத்தில் முக்கியத்துவம் உங்களுக்கு தான். சோ நீங்க இப்படி வந்து ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது மகிழ்ச்சியா இருக்குது. சோ இது தொடர வேண்டும். இதைத்தான் ஒவ்வொரு திருமண்டல மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். சோ மீண்டுமாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, இந்த வீடியோவை இதோட முடிச்சலாம்னு நினைக்கிறேன். இது முடிச்சாதான் நல்லது. அப்பதான் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி நான் இந்த எடுக்க இருக்கின்ற அந்த உறுதிமொழியை நான் கடைபிடிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆஹ் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இன்னொரு வீடியோ என்ன பண்ணிட்டு காலையிலே வந்துட்டு அந்த வீடியோ என்னன்னு சொல்லி நான் திட்ட மாட்டேன், நான் திட்ட மாட்டேன். நிறைய சொல்றாங்க நான் என்ன பண்றேன், தப்பு சொல்றேன், பொய் சொல்றேன், சத்தியமா கிடையாதுங்க, எனக்கு வர்றதா நான் பேசுறேன். இப்பவும் பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்திருக்குது. சோ அந்த இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு ஐயர் தான். இந்த ஐயரை ஏற்கனவே நம்ம என்ன பண்ணிருக்கோம், கொஞ்சம் கழுவி கழுவி ஊத்திருக்கோம். இருந்தாலும் அவர் திருந்தினாருன்னா திருந்திருக்க பாடில்லை. நம்ம எதற்கு பேசுறோம்னா, ஆயர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமே வந்து நமது ஆன்மீக தந்தையர் தான். அவர்கள் சரியாக இருந்தால்தான், சிறப்பாக இருந்தால்தான் திருமண்டலங்கள் நல்லா இருக்கும். அது போல பாத்தீங்கன்னா திருச்சபை நல்லா இருக்கும், குறிப்பிட்ட அந்த ஊரு நல்லா இருக்கும். அதுக்குதான் என்ன பண்றோம், நம்ம பேசுறோம். நம்ம என்ன பண்றோம், நிறைய பேர் நம்மள திட்டினாலும் பேசுறோம். ஆனா இவர் திருந்தியதாக தெரியவில்லை. அதுக்கு முன்னாக இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு வாங்க, அப்புறம் நம்ம பேசுவோம். என்ன சரியா?
அதான் மடி நாலா மடி.
எல்லாம் என் கேமராக்குள்ள வரணும் சரியா?
உள்ள போ. வாரேன் இருங்க. லாக்கா முடிஞ்சா? வாங்க.
ஆஹ் பாத்தீங்களா, இங்க ஒரு காட்சி என்னன்னா, ஒரு குரூப் என்ன பண்றாங்க, உட்கார்ந்து என்ன பண்றாங்க, பணத்தை எண்றாங்க. பணம்னா ஏதோ ஒரு பொது தர்ம காணிக்கை பணம் அப்படிங்கிற மாதிரி எண்றாங்க. என்ன என்ன பண்றாங்க, எழுதுறாங்க. எழுதி என்ன பண்றாங்க, அப்புறம் அப்படியே வீடியோ என்ன பண்ணுது, அப்படியே ஃபாலோ பண்ணி போகுது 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 போகுது. டக்குன்னு என்ன பண்றாங்க, ஒரு பைக்கில் வச்சு என்ன பண்றாங்க, ஒரு பெட்டிக்குள்ள போட்டு புடிறாங்க. என்னையா நடக்குதுங்க, ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி நானும் யோசிச்சேன். அதற்கு பிறகுதான் பார்த்தா ஒரு நோட்டீஸ் போர்டு வந்திருக்குது. அந்த நோட்டீஸ் போர்டு என்ன போட்டிருக்குன்னா, அதாவது ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாஸ்டேட் கமிட்டி தேர்தல் வந்து நடக்குது. தேர்தல் நடந்து சில நாட்கள் என்ன பண்ணுது, ஆஹ் ஐயர் வழங்க இருக்கிற ஐயர் தான் என்ன பண்ணுவாங்க, தலையிட்டு யார் வந்து அதிகமாக வெற்றி பெற்றிருக்காங்களோ அவங்கள என்ன பண்ணுவாங்க, இந்த எல்சிஎஃப் லோக்கல் சர்ச் ஃபண்ட் அப்படிங்கிறத அந்த நிதி நிர்வாகத்தை செய்யக்கூடிய ஆட்களை தேர்ந்தெடுத்துருவாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட சபையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஆயர் தலையிட்டு அங்க வந்து ஒரு எல்சிஎஃப் வர்றதுக்கு தடையா இருக்காராம். அதாவது ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் தான் என்ன பண்ணிருக்காங்க, அது வந்து ஃபங்க்ஷன் ஆகும்னு சொல்லிருக்காங்க. ஆனா குறைந்தபட்சம் என்ன பண்ணணும், அனௌன்ஸ் பண்ணியே செய்யணும். ஆனால் இவர் என்ன பண்ணல, எதுவுமே அனௌன்ஸ் பண்ணல. ஐயர் பேர் முதல்ல பாத்துருங்க யாருன்னா, இவர் பேர் ரூபன் தனசிங். இந்த ரூபன் தனசிங் என்ன பண்றாரு அப்படின்னா, இவர் ஏற்கனவே குறைவானவரா இருந்தவர் தான் இப்பவும் என்ன பண்ணுவாரு, நிறைவானவரா மாறிப்பார் நினைச்சு மாறல, குறைவானவரா இருக்காரு. இந்த பதினொன்னு என்ன பண்றாரு, ரெண்டு என்ன பண்றாங்க, எங்க இருந்து பிடிக்கும் அங்க கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு நாமினேஷன் கொடுத்து, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி சில வேலைகள் செஞ்சு அங்க ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்காங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா ஒரு நியமன உறுப்பினர் அந்த மாதிரி போட்டு என்ன பண்றாங்க, ஏழு ஆக்கி விட்டாரு. இதை பண்ணது பாத்தீங்கன்னா நம்ம ரூபன் தனசிங் ஐயா தான் பண்ணிருக்காரு. இது வந்து நிறைய ஆயர்கள் என்ன பண்றாங்க, இதை வந்து செய்யறது இல்லை. ஆனா இவர் செய்திருக்காரு, சில ஆயர்களை போல தவறு செஞ்சிருக்காரு. அது மட்டுமல்ல, இந்த ரூபன் தனசிங் ஆயர் வந்து பாத்தீங்கன்னா முன்பு வந்து டிஎஸ்எஃப் அணியின் போர்வால், அந்த போர்வால் பாத்தீங்கன்னா இப்ப மொனை முறிஞ்சு போச்சு. முறிஞ்சு எங்க வந்திருக்குன்னா தற்பொழுது ஒன் சைடாக வெற்றி பெற்றிருக்கின்ற நமது எஸ் டி கே ராஜன் அண்ணனுடைய அணியில வந்ததா கேள்விப்படுறோம். அங்க இருக்கிற சிலரை வைத்துக்கொண்டு அவங்களும் பாத்தீங்கன்னா ராஜன் அண்ணனுக்கு மிகவும் நெருங்கியவர்களாக இருப்பதனால இந்த பக்கம் வந்துட்டு தன்னுடைய அரசியல் சித்தாட்டத்தை ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்படுகிறோம். நிச்சயமாக எஸ் டி கே ராஜன் அண்ணனுடைய குரூப் நான் சொல்றதுதான், நிறைய வருது என்ன பண்றாங்க, அங்கிருந்து இங்க சாடுறாங்க. இதெல்லாம் பழைய குப்பைகள், பழைய தவறுகள் செய்தவர்கள். குறிப்பாக இந்த ரூபன் தனசிங் ஆயர் வந்து யாருடைய ப்ராடக்ட் அப்படின்னா, அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த ஆயருக்கே தகுதி இல்லாத ஒரு நபர்னு சொல்லி இம்மானுவேல் வான்ஸ்ட்ராக் அவருடைய அடியாள்னே சொல்லலாம், கையாள். இவரால வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான துன்பங்களை அனுபவித்தவர்கள் இன்னைக்கு இருக்காங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற இந்த முத்தியாபுரம் அப்படிங்கிற சபை ஒண்ணு இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், எம் தங்கம்மாள்புரமா, அங்க அந்த ஊர்ல குறிப்பிட்ட ஜாதியினரை வந்து பாத்தீங்கன்னா குறிவைத்து பேசி இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அங்க சமாதானம் இல்லாத ஒரு நிலைமை நிலவுகிறது. ஒரு திருமண்டல உபவாச ஜெபம் வந்து அங்க நடத்துன்னு சொல்லும்போது கூட அந்த மக்கள் சொல்லியிருக்காங்க, திருமண்டல உபவாச ஜெபம் எதுக்கு நடத்துறீங்க, சமாதானமா இருக்கிறதுக்கு, எங்களுக்குள்ளே சமாதானம் இல்ல, ஆயிரம் என்ன பண்றாரு ஒன் சைடா இப்படி இருந்து ஜாதி வரியை தூண்டுற மாதிரி செய்யறான்னு சொல்லி சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கார்கள். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது அணி மாறி தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். நான் இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன், நிறைய ஆயர்கள் என்ன பண்றாங்க, தவறு செய்தவர்கள் அங்கிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இங்க வராங்க. உங்களுடைய மாண்பையும் எஸ் டி கே ராஜன் அண்ணனுடைய அந்த குரூப்புடைய அந்த உண்மைத்தன்மையும் அந்த நல்ல பேரையும் கெடுத்துருவாங்க. இவர்கள் வந்தாலும் அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். இவர் தொடர்ந்து தவறு செய்திருக்காரு. அந்த எல்சிஎஃப் கமிட்டி இன்னைக்கு வரைக்கும் பாம்பு நாம என்ன பண்றாரு, தடையாக இருக்கிறார். அதனால பாத்தீங்கன்னா அவர்களால எந்த விதமான இப்ப இந்த காணிக்கை காசை ஒண்ணும் முடியல, எங்க கொண்டு போயிருக்குன்னு தெரியல. ஏன்னா பழைய நிர்வாகத்துல இருந்து அவங்க தான், இப்பவும் அவங்க தான் இருக்காங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா வாங்க முடியாம சிலர் என்ன பண்றாங்க, இவர்களை வந்து தப்பு பண்றாங்கன்னு சொல்லி காவல்துறை வரைக்கும் என்ன பண்றாங்க, இழுத்து விடுறாங்க. கண்டனத்துக்குரியது, மகா கண்டனத்துக்குரியது. சோ எனவே உடனடியாக இப்போது இருக்கின்ற நீதிபதி ஐயா அவர்கள் நிர்வாகம் தலையிட்டு அந்த இடத்துல ஒரு எல்சிஎஃப் முதல்ல ஃபார்ம் பண்றதுக்கு என்ன பண்ணும், ஆயரை நீங்கள் பணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது காலத்தின் கட்டாயம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் வருது, நியூ இயர் வருது, இதுல வந்து பாத்தீங்கன்னா சபை மக்கள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, பணம் பிரிப்பாங்க. பணம் பிரிச்சு தான் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது நிர்வாகம் இல்லாம இருக்கும்போது அதை செய்யறது மிக சிரமமாக இருக்கும். ஸோ எனவே உடனடியாக அங்க எல்சிஎஃப் என்ன பண்ணும், கூட வேண்டும். தாய் வந்து எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாய்ப்பாங்க. அது போல பாத்தீங்கன்னா அங்க ஒருத்தர் இருக்காரு, ஜான் தாமஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புனிதனோட பேரை வச்சிருக்கவரு. அவர் என்ன பண்றாருன்னா, ஆஹ் இவர் யாருன்னா உபதேசியார். அதாவது ரெண்டு பேரும் ஒன்றுக்கொண்டு சளைத்ததில்லை அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா போட்டி போட்டு சுந்தரம் நகர் என்கிற அந்த சபையை, இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிக் நகரோட சேகரத்துல கீழே வருது, சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். இவர் வந்து ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் காணிக்கையை திருடிய குற்றச்சாட்டுக்காக அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காரு, பிடிபட்டு இருக்கிறாரு. அது வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் அளவுல என்ன பண்றாங்க, வெளியிட்டு இருக்காங்க. தேவை என்னால் என்ன பண்றேன், டிஸ்கிரிப்ஷன்ல அதை கொடுக்குறேன், நீங்க பாருங்க. அவ்வளவு திருடி கையும் களமா மாட்டியும் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணல, அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியல. காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த ஊழல் நிர்வாகம். அது மட்டுமல்ல, இவர் ரூபன் தனசிங் அவரை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். இவர் பண்ண இன்னொரு அநியாயத்தை நான் சொல்றேன் கேளுங்க. இவருடைய தவறுகளை தட்டி கேட்டனால பாத்தீங்கன்னா ஒரு அங்க இருக்கிற ஒரு சபை விசுவாசியோடைய மகள் திருமண நாளை வந்து பாத்தீங்கன்னா சபையில வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில வாசிக்காம என்ன பண்ணிருக்காரு, தவிர்த்து விட்டு சென்றிருக்காரு. இவருக்கெல்லாம் யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? வருடத்துக்கு ஒரு வருடத்திற்கு தான் பாத்தீங்கன்னா பிறந்த நாளோ இல்லைன்னா வந்து திருமண நாளோ வரும். அதையும் வேண்டும் என்று அவரை வந்து விசனப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த விசுவாசியுடைய மகள் திருமண நாளை வாசிக்காமல் புறக்கணித்து தன்னுடைய கொடூர செயலை, கொடூர முகத்தை காட்டியிருக்கிறார். இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உபதேசியராக இருக்கும் பொழுதே இந்த மாதிரி பண்ணா ஆர்டினேஷனுக்கு தகுதி இல்லாதவர். இவரெல்லாம் உடனடியாக என்ன பண்ணும், அந்த வெள்ளை கயிறுக்கே தகுதியா இல்லை, நம்ம கருப்பு கயிறே திட்டிட்டு இருக்கோம். வெள்ளை கயிறு இந்த ஆட்டம் ஆனா அப்புறம் கருப்பு கயிறு ஆடாமையா இருக்கும். சோ எனவே இந்த சுந்தரம் நகர் சபைக்கு நீதி வழங்கும்படியாக, எல்சிஎஃப் கமிட்டி அமைக்கும்படியாக தவறு செய்த இந்த ரூபன் தனசிங் ஆயர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது போல பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த சபை ஊழியரை அந்த பதவியிலிருந்து உடனே நீக்கிடலாம். ஆயிரம் பேர் இருக்காங்க தியாகத்தோடு ஊழியம் செய்வதற்கு, உண்மையாக ஊழியம் செய்வதற்கு இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டத்துல நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இவர்களெல்லாம் என்ன பண்ணும், உடனடியாக தள்ளுபடி செய்யும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதாவது ஐயர் நான் இப்ப திட்டல, நான் நடந்த உண்மையை சொல்லியிருக்கிறேன். எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் தற்போது இருக்கின்ற நீதிபதி அவர்களுடைய நிர்வாகமும் வர இருக்கின்ற நமது எஸ் டி கே ராஜன் அண்ணன் அணியுடைய அந்த நிர்வாகமும் இவர்கள் இரண்டு பேரையும் உடனடியாக தகுதி நீக்கம் செய்வதற்கோ, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தகுதியான ஆயர்களை நியமிக்கம் செய்வதற்கோ இந்த வருகின்ற பண்டிகை காலங்களை அந்த சுந்தரம் நகர் திருச்சபை மக்கள் சிறப்பாக கொண்டாடுவதற்கு வழிவகை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கண்டிப்பா ஆயர்களை திட்டக்கூடாது. ஆனா உண்மையிலேயே சொல்றேன், நல்ல ஒரு சூழ்நிலை வருது. ஆயர்களை நம்ம வந்து குறை சொல்றதுனால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்னமோ நம்ம எல்லாரையும் வந்து குறை சொல்ற மாதிரி நினைக்க கூடாது. எனக்கும் ஏராளமான ஆயர் பெருமக்கள் என்ன பண்றாங்க இருக்காங்க. நல்ல ஜெபிக்கின்ற, எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற, எனக்கு ஆதரவு கொடுக்கின்ற, என்னுடைய வார்த்தைகளை அங்கீகரிக்கின்ற ஏராளமான ஆயர்கள் இருக்காங்க. வேணா எலெக்ஷன் கூட என்ன பண்ணுவோம், அதுக்கு தனியா வச்சு பார்ப்போம். அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு உண்மையான நண்பன் வந்து என்ன பண்றான், நம்முடைய தவறுகளை கண்டிக்கிறான் என்று சொல்லி என்னை ஆதரிக்கிறார்கள்.
அவர்களும் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக பதவிகளில் அரியணை ஏற்கின்ற நாட்கள் வரும். அந்த காலங்களை ஆண்டவர் கொண்டு வருவார். அதற்கு முன்பாக இது போன்ற பதர்களை இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை விட்டு முற்றிலுமாக அகற்றினால் மட்டுமே அந்த காலங்கள் வரும். அனைவருக்கும் வணக்கம்.
எதை விதைத்தாயோ அதை அறுப்பாய், எல்லா அநீதிக்கும் கூலி பெறுவாய். இயேசு கிறிஸ்து வருகின்றார் இந்த கடைசி காலத்திலே. கத்தரி குத்தின கண்கள் யாவும் கண்டு புலம்பிடுதே.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.